Fearless.
Eligible இதில் பாஸ் பண்ணினா தான் என்ன பண்ண முடியும், அடுத்த ஈவெண்ட்டே பண்ண முடியும். சரியா? ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே தான். ஒரு ஒரு ரவுண்டுக்கு அந்த ரெட் ஃபிளாக் அந்த டைமிங் சொல்லிவிடுவோம். சரியா? ரெட் ஃபிளாக் வந்தால் ஃபினிஷ் பண்ண போகிறோம். நாலாவது ரவுண்டு ஒரு ஒரு ரவுண்டு டைமிங் சொல்லுவேன், அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ஓடிக்கும். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? இதுப்பா ஒரு ஃபயரா இல்லை. ஆ
One minute twenty three second, one minute twenty six second, one minute twenty eight, one thirty three, one thirty-five, one thirty-seven, one forty.
போடலாம் பாரு. பா, inner inner track பிடிச்சி ஓடு போகலாம். இன்னர் ட்ராக் பிடிச்சி ஓடு, distance ஜாஸ்தி போயிடும்.
Second round start.
Timing timing
One fifty, one fifty-three, one fifty-five, one fifty-seven, one fifty-eight, ஓடு ஓடு ஓடு.
easy ஓடலாம் பாரு. inner track பிடிச்சி ஓடு. சரி ஓடு போகலாம், பிடிச்சி ஓடு.
Three two, three two, three four, three eight, three nine, three ten, three thirteen,
என்னாச்சுப்பா? ஆ start பண்ணு.
three seventeen,
அப்படியே அவன் ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ.
three twenty, three twenty-two, three twenty-three, three twenty-four, three twenty-five, three twenty-seven, three twenty-eight, three thirty, three thirty-one, three thirty, four forty-seven,
கேப்பே ஓட்டுங்க, வேறு வழி இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ணிக்கோ. உனக்கு தேவை நம்ம work out complete ஆகணும், அவ்வளோதான். ஓடலாம் பாரு, ஓடு, ஓடிடலாம். லாஸ்ட் ரவுண்டு தான்.
four fifty,
easy ஓடலாம் பாரு, அழகாக ஓடு போகலாம்.
four fifty-five, four fifty-eight,
பிடிச்சி ஓடலாம் பாரு, லாஸ்ட் ரவுண்டு தான். பிடிச்சி ஓடு போகலாம், விடாத.
five five,
டைம் அடிக்கணும்,
five minutes eight seconds, five minutes ten seconds, five minutes twelve seconds, five minutes fifteen seconds,
வாய் திறக்காத. லாஸ்ட்ல திறந்துக்கோ. inner track பிடிச்சி ஓடுப்பா, டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி போ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜாஸ்தி போ, ஓடு.
ஓடு ஓடு, five minutes twenty seconds, five minutes twenty-five seconds, five minutes six three,
last round தான், ஓடு போகலாம். ஓ லாஸ்ட் மீட்டர் அடி போகலாம், ஸ்பிரிண்ட்.
பின்னாடி இருக்கிறவன் கிராஸ் பண்றான் பாரு, விடாத ஓடியா.
Ten.
ஓட வாஷா அட்ரா விட.
வா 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 வா. Six fourteen, six eighteen, six nineteen,
Six twenty two ஓடியா போலாம், ஃபாஸ்ட் ஓடியா.
twenty. வா வா வா, உள்ள வா உள்ள வா.
லாஸ்ட் தேர்ட்டி செகண்ட் தான் இருக்குது, ஃபாஸ்ட் ஓடியா P C.
Six twenty seven, twenty eight, six twenty nine, thirty, six thirty one, thirty four,
Six thirty seven
thirty five,
last twenty second தான், fast ஓடியா.
forty, forty, forty five,
Last fifteen second fast P C fast ஓடியா.
forty nine,
என்ன time?
fifty one.
Ready fifty one ஆயிடுச்சு பாரு, fast.
வா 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 வா.
Six fifty five
Fifty eight, seven five,
seven five பா. டைமிங் நோட் பண்ணி, லேட் ஆகலாம், டைமிங் நோட் பண்ணிக்கிறேன்.
seven eight, seven ten,
Seven eight seven ten
seven fourteen, seven seventeen, seven eighteen.
போகலாம். ரோப்பு ஏறனா ஒரு ஆறு விஷயம் ஸ்ட்ரென்தன் வேணும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஆறு விஷயம் ஸ்ட்ரென்தன் இருந்தால் தான் நம்ம ப்ராப்பராக ஏற முடியுமே. ஃபஸ்ட்டு கிரிப்பு, ரெண்டாவது ஃபோர் ஆர்ம்ஸு, மூணாவது பைசப்ஸு, நாலாவது ட்ரைசப்ஸு, அஞ்சாவது ஷோல்ட்ரு. ஆறாவதாக வந்துட்டு ஒரு பாதி லெவலுக்கு மேலே உன்னால் முடியாமல் என்ன பண்ணுவேன், கிக் பண்ணிட்டு ஏறுவேன். அப்போ என்ன பண்ணுவேன், கோரை டைட் பண்ணுவேன். இந்த ஆறு விஷயம் ப்ராப்பராக இருந்தால் பண்ணி தான் என்ன பண்ண முடியும், ரோப்பு பர்ஃபெக்டாக ஏறவே முடியும். சரியா? இதில் வந்துட்டு ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபேட்டாக இருக்கணும் ஒரு விஷயம் இருக்குது, ப்ளஸ்ஸு ஸ்லிம்மாக இருக்கிறவன் ஹேண்டு ஸ்ட்ரென்த்தனு வச்சுட்டு இருக்கிறான்னா வச்சுக்கேன், அவனுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. நீ ஃபேட்டாக இருக்கிறவனாக்கா கீழே லோ இங்கே ஷோல்டர் லெவல் இருக்குது பார்த்தியா, இந்த லெவலில் இருந்துகிட்டே நீ லாக் பண்ணி ஏறினா தான் ஏற முடியும். ஃபேட்டாக இருக்கிறவன் வேகா ஏறலாம், சூப்பராக ஏறலாம். ஏறலாமா? ரெடி அப் போடு போகலாம். ஏறலாம் பாரு பீஸ், ஏறு, சூப்பர். ஏறு, லாக்லேயே ஏறு போகலாம், விடாத, சூப்பர். விடாத, ஏறு, சூப்பர். ஏறலாம் பாரு, ஏறு, விடாத விடாத, super. Double star, red red T shirt double star. ஓடியா. Second number single star cross பண்ணிட்டு பாரு, அப்பன்னு விடாத, லாக் விடாத, அப்பன்னு. சூப்பர், மாற்று போகலாம். அப்படியே ஹேண்டு மாற்று, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, மாற்று, விடாத விடாத, சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு ஸ்டெப்பு தான். ரிலாக்ஸா ரிலாக்ஸா ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, விடாத, சூப்பர் சூப்பர் பீஸ். ஏறலாம் பாரு, ஏறு, ஏறலாம் பாரு, சூப்பர். ரிலாக்ஸா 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 ரிலாக்ஸா, பொறுமையா பொறுமையா லாக் பண்ணிட்டு வா, பொறுமையா பொறுமையா, சூப்பர். அப்படியே இந்த பக்கம் வந்துரு, ஏற்றலாம், அப்படி சைடில் வந்துரு. Ready up ஏறாம் பாரு, லாக்லேயே ஏறு, விடாத விடாத, ஏ ட்ரை பண்ணு, ஏறலாம் பாரு, ஏறலாம். Super super S I super double star, விடாத ஏறு, ஓடு. இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு தான் போடலாம் பாரு, இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு சின்ன பண்ணு போகலாம். Super super double star, ரிலாக்ஸா ரிலாக்ஸா லெக் லாக் பண்ணிட்டு போகலாம். பொறுமையா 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 ரிலாக்ஸா. Ready up. ஏறலாம் சூப்பர். லாக்ல ஏறு, விடாத விடாத, ஸ்டெப்பு தூக்கி போடு, ட்ரை பண்ணு. மேலே இருக்கிற ஹேண்டை மாற்று மாற்று, ட்ரை பண்ணு. இல்லை லாக்லேயே வச்சு தொங்கிட்டு போயிட்டாட்டம். Super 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 double star. சின்ன பண்ணு போகலாம். சூப்பர். பொறுமையா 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 சின்ன பண்ணலாம், விடாத விடாத, அப்பன்னு அப்பன்னு விடாத விடாத, அப்பன்னு விடாத, கிக் பண்ணி அப்பன்னு. பொறுமையா பொறுமையா அப்பன்னு விடாத, ட்ரை பண்ணலாம் பாரு, முடியும் முடியும். அப்பன்னு அப்பன்னு விடாத, ஈஸி அப்பன்னலாம் பாரு. பொறுமையா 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 பொறுமையா. அது கவர் ஆகிடும்பா, எக்ஸ்ட்ரா வச்சிருக்குது, லைட்டாக எக்ஸ்ட்ரா தான் வச்சிருக்குது, கவர் ஆகிடும். பொறுமையா பொறுமையா.
போண்ணா.
பாஸ்.
ஒரு ஜம்ப்னா போண்ணா.
சூப்பர், அருமையான ஜம்ப்பு வரும். ஆ ரெடி நேட், ஃபாஸ்டா ஃபாஸ்டா ஸ்பீடு எடு, ஸ்பீடு. அட்வான்ஸ் ஆடி இருப்பார், போர்டு போர்டு அடி போகலாம். டிஸ்டன்ஸ் கொடுக்கலாம்ப்பா. சிங்கிள் ஷாட் லைனை தான் ஜம்ப் பண்ணுறேன். உன் லெக் இருக்கிறதுக்கு அங்கே போயிடலாம், அஞ்சு மீட்டர் ஜம்ப் பண்ணலாம். இப்படி not speed ஸ்பீடாக போகலாம், ஸ்பீடாக வா. சூப்பர் சூப்பர்ப்பா, சிங்கிள் ஷாட் அருமையாக அடித்தான். இருக்கிற வெயிட்டு ஒரே போகலாம். ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போகலாம். ஸ்பீடு எடு எடு ஸ்பீடு. ஃபவுலு ஃபவுல் வச்சு சிங்கிள் ஷாட் தான் ஜம்ப் பண்ணுற பாருப்பா. ஃபவுல் இல்லாமையாச்சும் ஜம்ப் பண்ணு. என்ன பாப்பாலாம் ஃபாஸ்ட்டாக ஓடியா ஃபாஸ்ட்டாக ஓடியா, எடு ஸ்பீடு எடு எடு ஸ்பீடு. ம் எந்த லெக் வச்சு நீ மூவ் பண்ணுவ, அந்த லெக்கை ஃப்ரண்டில் வைக்க போகிற. இந்த மூமெண்ட்டில் போயிட்டு இந்த லைன் இருக்குது பார்த்தியா, இந்த லைனான இந்த மூமெண்ட்டில் தான் வைக்க போகிற. டச் பண்ணக்கூடாது. ஆனால் எண்டு எட்ஜு வரைக்கும் வச்சுக்கலாம், டச் பண்ணக்கூடாது. ப்ராப்பராக இப்படி தான் இருக்க போகிற. ஹெட்டு கீழே தான் இருக்க போகுது. நல்லா ஃபுல்லாக ஹேண்டை இந்த மூமெண்ட்டில் வை. ஆ நல்லா வை, முட்டி கீழே வை. இங்கே பாரு, இந்த மூமெண்ட்டில் வை. தெரியுதா நான் எப்படி வச்சுட்டு உக்காங்கன்னு? ஹெட்டு கீழே தான் இருக்க போகுது. அந்த டைமில் வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி அப்படிலாம் பார்த்துருக்காத. விசில் சத்தம் எப்போ கேட்குமோன்னு ரெடியாக, அப்போ தான் மைண்ட் வந்துட்டு என்ன இருக்கும், அந்த விசில் எங்கே இருக்குன்ற மைண்ட் செட்டு கரெக்டாக வரும். Ready set.
Burning the bridge that keeps us. I'm here and I'm feeling fearless. Exaggerated.
Ready thirty two one number B C thirty seven ready forty two ஒன்று ஒன்று ரெண்டு ஃபால்ட்டாடா ஒன்று ஃபால்ட்டா one eight double star one twelve single star first order போகலாம் ஒன் ஃபோர்டீன் டைம் போட்டு first order one seventeen single star one twenty single star one twenty three disqualified.